எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில் நம்ம இன்னைக்கு பேச எடுத்திருக்க டாபிக், நம்மளை நாமளே எப்படி ஊக்கமளித்து கொள்வது. ஊக்கப்படுத்துதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. ஆனால் மற்றவங்களுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய நிறைய பேர் தன்னோட விஷயம் தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தடுமாறி தான் போயிடுறாங்க. தனக்கு தானே ஊக்கம் அளிக்கிறது அப்படின்றது அவங்களால முடியாத ஒரு காரியமாகவே இருக்கு. மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு ஈஸியாக சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஆட்கள் தனக்கு வரக்கூடிய பிரச்சனையை பார்த்து சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் தளர்ந்து போயிட்டு சோர்வடைஞ்சு போயிடுறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, உங்களை நீங்களே ஊக்கப்படுத்திக்க தவறுறது தான். இதுக்கு எப்படி கொண்டு வர்றது, நம்மளை எப்படி நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு ஈஸியாக ஒரு எட்டு வழிமுறைகள் இருக்குது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்மை நாமே ஊக்கப்படுத்துவது எப்படி? முதல் விஷயங்க, நம்மளோட ஃபீலிங்ஸ். எப்பயுமே நம்மளோட உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். ச்சே, இப்படிலாம் திங்க் பண்ணுறோம் பாரு, இதை பற்றி நம்ம அவங்கள பற்றி இப்படிலாம் யோசிக்கிறோமே அப்படின்னு நம்மளோட ஃபீலிங்ஸை கீழ்த்தனமாக நம்மளே வந்து யோசிக்கக்கூடாதுங்க. உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கணும். உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய உணர்வு எதுவாக இருந்தாலும் சரி, அதை முதல்ல நீங்கள் மதிக்கணும். ஒருத்தர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உணர்வு வருது அப்படின்னாலும் சரி, ஹெல்ப் பண்ண முடியாமல் ரொம்ப தயக்க நிலைமை வந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களால் புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு நிலை இருந்துச்சு அப்படின்னா இந்த உணர்வுகள்லாம் என்ன வருது, ஏன் இப்போ நமக்கு எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நீங்கள் ஃபீலிங்ஸ்க்கு மரியாதை கொடுத்து கொண்டு வரணும். அப்படி நீங்கள் இருக்கும்போது ஃபீலிங்ஸ்க்கு எப்போ நீங்கள் மதிப்பு கொடுக்குறீங்களோ அப்போ உங்களையே நீங்கள் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பண்ண முடியுங்க. ரெண்டாவது விஷயம், இந்த உணர்வுகளுக்கு வந்து நம்ம மோட்டிவேட் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தடுமாறி போகக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தன்னோட கோல் என்ன அப்படின்றது செட் பண்ணவே மறந்து போகிறது தான். ஒரு கோல் செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த கோலை யார் யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக மாற்றிக்கிட்டே போயிடுவாங்க. நம்மளோட இலக்குகள் வந்து நம்ம கரெக்டாக வச்சுக்கணுங்க. உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கோல் செட் பண்ணிங்கனாலும் அந்த கோலை மாற்றக்கூடாது. உங்களோட கோல் ஒரு பெரிய கோலாக செட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஸோ நீங்கள் கோல் செட்டப் பண்ணும்போதே சின்ன சின்ன கோலாக செட் பண்ணிக்கணும். உங்கள் வாழ்க்கை வந்து கடினமான ஒரு நிலையில் இருக்கும்போது நீங்கள் எப்படி முன்னேறிட்டு போகிறீங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு காலேஜுக்கு போகணும், நல்ல கோர்ஸ் படிக்கணும், அப்புறம் நல்ல ஜாபுக்கு போகணும், இப்படி தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாமே ஜென்ரல் கோல்ஸில் தான் வரும்.
உங்களோட கோல் சொல்லும்போது முதல் ஸ்டெப் என்ன? நீங்கள் நல்லா படிக்கணும். நீங்கள் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ எவ்வளோ ஸ்கோர் பண்ணால் அது நல்ல படிப்புன்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கோல் செட் பண்ணணும். எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரணும்னு நீங்கள் கோல் செட் பண்ணுறீங்க அப்படின்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வர்றதுக்கு நான் என்னென்ன முயற்சி செய்யணும்னு அடுத்த கோலை செட் பண்ணணும். இப்படி நீங்கள் செட் பண்ணிக்கிட்டே போனால் மட்டும்தான் நீங்கள் செட் பண்ணக்கூடிய கோலை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஜென்ரலைஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் கோல் செட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக முடியாதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் டெய்லி வேலைக்கு எட்டு மணி வேலைக்கு லேட்டாக போயிட்டு இருக்கேன்னு வச்சுப்போமே. அப்போ நீங்கள் எட்டு மணிக்கு உங்களால் போக முடியல, பதினஞ்சு நிமிஷம் டிலே ஆகுது. எதனால் டிலே ஆகுது? டிராஃபிக் ஜாமால டிலே ஆகுது. அப்போ நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பக்கூடிய நேரத்தை பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி தள்ளி வைக்கலாம். அப்போ பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் முன்னாடி தள்ளி வைக்கிறீங்க அப்படின்னா எந்தெந்த விஷயத்த நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அடுத்த கோல் செட் பண்ணி அதை லிஸ்ட் அவுட் பண்ணிக்கலாம். இப்படி தாங்க நீங்கள் உங்களோட விஷயத்தையே சிறிய சிறிய இலக்குகளாக செட் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையோட இலக்கை உங்களால் ஈஸியாகவும் அடைய முடியும். முன்னேறிட்டு போயிட்டு அடுத்ததுக்கு என்னவோ அந்த மாதிரி விஷயத்த அச்சீவ் பண்ண முடியும். எப்போ உங்களுடைய சிறிய இலக்குகளை நீங்கள் செட் பண்ணி வச்சு அதை அடையிறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளேயே ஒரு உத்வேகம் கிடைக்கும், எனர்ஜி கிடைக்கிறத உங்களால் ஈஸியாக பார்க்க முடியுங்க. கண்டிப்பாக உத்வேகத்தோட நீங்கள் பண்ணும்போது தான் உங்களோட மோட்டிவேஷனை உங்களுக்குள்ளேயே பவர் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறத உணர முடியும். மூணாவது விஷயம், நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயத்தாங்க, உடற்பயிற்சி செய்யுங்க. ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு நீங்கள் நான் இதை செய்யணும் அதை செய்யணும்னு லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பு மட்டும் இல்லைங்க, மூளை கூட சுறுசுறுப்பை இல்லாமல் ஒரே இடத்துலையும் மந்தமாயிடும். ஸோ உடற்பயிற்சி செய்யும்போது உங்களோட கோல் நீங்கள் என்ன செட் பண்ணியிருந்தாலும் சரி, உங்களோட கோலை நீங்கள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா மனநிலை மட்டும் இல்லைங்க, உடல்நிலையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அப்போ உடல்நிலையை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிக்கணும். உடற்பயிற்சி செய்யணும்னா உடனே ஜிம்மில் போயிட்டு செஞ்சு அதில் இருக்கிற மாதிரி நான் வந்து பூஸ்டப் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஒரு மணி நேரம் நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்யறத ப்ராக்டிஸ் பண்ண போறீங்கன்னா சிம்பிளாக இருக்கக்கூடிய எக்ஸசைஸு ரெகுலர் பண்ணி செஞ்சுக்கிட்டே வரணும். இப்படி நீங்கள் உடலுக்கு வந்து ஒரு உழைப்பை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட மனநிலையும் சேர்ந்து உத்வேக நிலையை அடையிறத ஈஸியாக உங்களால் பார்க்க முடியும். பிரச்சனை வரும்போதும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு தைரியம் பிறக்கும். நாலாவது விஷயம், பிறர்கிட்ட எப்படி பேசுறது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ரொம்ப கவலையோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்க போனோம்னா அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்குறாங்களோ இல்லையோ, இவங்க இவங்களோட கஷ்டத்தை வந்து அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு அவங்க இன்னும் வந்து ரொம்ப கஷ்ட நிலைக்கு போயிடுவாங்க. அப்போ நீங்கள் விஷயத்த வந்து மற்றவங்களோட பேசுகிறீங்க, ஆறுதல் கொடுக்கக்கூடிய மாதிரி பேச போகிறீங்க, இல்லை நம்பிக்கை கொடுக்க மாதிரி பேச போகிறீங்கன்னா நெகட்டிவாக பேசுகிற விஷயத்த உதறி போட்டுடணுங்க.
தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயமா பேசணும். இல்லை அப்படின்னா மற்றவங்க என்ன பேசுகிறாங்களோ அந்த பேசுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும். அவங்களுக்கு நீங்கள் ஆறுதல் கொடுக்கறதா இருந்தீங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் பேச விடணும். பேச விட்டதுக்கப்புறம் ஃபைனலாக நீங்கள் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, இதுலேருந்து கொஞ்சம் மாறி வாங்க, இந்த மாதிரி மாறினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இவ்வளோ மன கஷ்டம் கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஒரு மோட்டிவேஷனாக நம்ம ஆறுதல் கொடுத்துட்டு வந்துடலாங்க. ஆனால் அதை விட்டுட்டு நம்மளோட நெகட்டிவ் ஸ்டோரியெல்லாம் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி பாருங்க என் ஸ்டோரி பெருசு, உங்களோட ஸ்டோரி கம்மி, உங்களோட கஷ்டம் கம்மி அப்படின்னு நீங்கள் கம்பேரிசன்லாம் பண்ணி பேசுனீங்கன்னா கேட்குறவங்களுக்கும் வெறுப்பு தட்டும், உங்களுக்கும் அது பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்காது. ஸோ நீங்கள் உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு நீங்கள் ஆறுதல் வந்து கொடுக்குற மாதிரி பேசணுங்க. அதுக்கு உங்களை நீங்கள் வளர்த்துக்கணும். எப்போ நீங்கள் மற்றவங்களுக்கு ஆறுதல் கொடுக்குற மாதிரி பேசுகிறீங்களோ அது உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு உணர்வை கொடுக்கும். ஒரே அப்பார்ட்மெண்ட்ல இருந்தால் கூட ஆய் பைன்னு சொல்லிக்கிற அளவில் கூட நிறைய பேர் இப்போ இல்லைங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம கூட இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்கள்ட்ட என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, இந்த படம் பார்த்தீங்களான்னு ஜென்ரலாக ஒரு கான்வர்சேஷனை வச்சுக்கணுங்க. இப்படி வச்சுக்கும் போது நமக்கு அவங்களால எந்த ஹெல்ப்பும் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நம்மளால நமக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு வந்து கிடைக்கும். நமக்காக காது கொடுக்கறதுக்கு இன்னொருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு பாதுகாப்பு உணர்வு வந்து நமக்கு கிடைக்குங்க. அதனால கண்டிப்பா மற்றவங்களிடம் தனிமைப்படுத்தி கொள்ளாம பேசக்கொள்ள இருக்கணும். அஞ்சாவது விஷயம், செல்ஃப் கேர் பண்றது. இதை நிறைய பேர் பண்றது கிடையாதுங்க. மற்றவங்க மற்றவங்கன்னா தன்னோட வாழ்க்கையை மற்றவங்களுக்காகவே அர்ப்பணிக்கக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. உங்களையே நீங்க மேம்படுத்திக்கணும். உங்களுடைய மனநலனும் உடல் நலனையும் மேம்படுத்துறதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்க கரெக்டாக செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரே ப்ராப்ளம் ஆஃபீஸில் என்ன செய்யறதுனே தெரியல, யார்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதும் தெரியல அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு குளியல் எடுங்க. பத்து நிமிஷம் எடுக்கக்கூடிய குளியலை இருபது நிமிஷமாக ஆகுங்க. தண்ணியில் நின்று யோசிங்க, நான் ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுறேன் இந்த விஷயத்துக்கு, இதை ஃபீல் பண்ணுறதால என்ன ஆகிட போகுது, இதை ஃபீல் பண்ணாமல் விட்டுட்டா என்ன ஆக போகுது அப்படின்னு அந்த விஷயத்தை அக்கு வேற ஆணி வேறா நீங்கள் அலசி யோசிங்க. அப்படி யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே உங்கள் மனம் வந்து ரொம்ப லேசாக ஆகிறத உணர முடியும். அது முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிடலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை எடுத்து போடலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச பாடலை கேட்கலாம். இப்படி நீங்கள் உங்களை நீங்கள் செல்ஃப் கேர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு ரிஃப்ரெஷ் வர்றதை உணர முடியுங்க. ஆறாவது விஷயம், ரொட்டீனாக செய்யக்கூடிய சில விஷயங்களை அமைச்சுக்கிறது. என்ன ரொட்டீனாக செய்யறது? காலையில் எந்திக்கிறோம், மடமடன்னு குளிக்கிறோம், வேலைக்கு போகிறதுக்கு போகிறோம், திரும்ப சாயந்தரம் வரோம், அதே ரொட்டீன் வேலை தானே நான் பண்ணிட்டு இருக்கேன், இதில் என்ன புதுசாக நான் ரொட்டீனாக என்ன செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு நல்ல பழக்க வழக்கத்தை ரொட்டீனாக செய்யற மாதிரி வச்சுக்கணுங்க. காலையில் நீங்கள் எப்பயுமே ஏஞ்சி ஆஃபீஸ்க்கு எட்டு மணிக்கு போகிறீங்களா, ஆறு மணிக்கு எந்திக்கிறீங்களா, அதை அஞ்சே முக்காவுக்கு எந்திக்கிற மாதிரி பழக்கப்படுத்திங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உங்களுக்காக உங்களோட டைம் அப்படின்னு வச்சுக்கிட்டு ஒரு நடைப்பயிற்சி செய்யுங்க. இல்லை நீங்கள் கைவேலை செய்யறதுல இன்ட்ரெஸ்டாக இருக்க இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் எனக்கு ஏதாவது ஒரு கைவேலை செய்யணும் அப்படின்னு டைம் ஒதுக்குங்க. அது உங்களோட ஃப்ரீ டைமாக இருக்கலாம். இப்படி தினசரி ஒரு வழக்கத்தை நீங்கள் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா தினசரி ஒரு சாமி பாட்டு பாடுறதெல்லாம் கூட வழக்கமாக வச்சுருக்காங்க. அது கூட உங்களோட எனர்ஜியை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். நீங்கள் எக்ஸசைஸ் செய்யலாம், இல்லை ட்ராயிங் பண்ணலாம், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு பெரியவங்களோட உட்காந்து பேசலாம், இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேறு ஏதோ ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து சேட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வழக்கத்தை தினசரி நம்ம வழக்கமாக ஆக்கிடணும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வாக்கக்கூடிய வழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கணுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருக்கணும். மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய விஷயமா இருக்கக்கூடாது. டெய்லி நான் காய்கறிக்கு வாங்க போகிறேன் அப்படின்னா மற்றவங்களுக்காக நீங்கள் அதை செய்யும் போது அது ஒரு வேலை கணக்கில் தான் வந்துருமே தவிர அதனால உங்களுக்கு எந்த உத்வேகமும் கிடைக்காது. உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்த நீங்கள் செய்கிற மாதிரி பழகிக்கணும். ஈவன் சில பேர் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கதை புக்கு, பிடிச்ச கதை புக்கை எடுத்து வச்சு கொஞ்ச நேரம் படிக்கிறாங்க. ஈவன் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பூஸ்டப் பண்ணக்கூடிய ஒரு தினசரி வழக்கமாக தான் எடுத்துக்கணும். ஸோ இப்படி நீங்கள் ஏதாவது ஒன்று அரேஞ்ச் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய செல்ஃபாகவே உங்களுக்கு உத்வேகம் வர்றதை உணர முடியுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது தீய எண்ணங்கள். நம்ம மனசில் ஏற்படக்கூடிய தீய எண்ணங்களை எப்படி கையாளணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா தான் தீய எண்ணம் வரணும்னு இல்லைங்க. மற்றவங்கள பார்த்து இப்போ ஒருத்தவங்க நம்ம கூட ஒரு பொருள் ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க எந்த விஷயத்துக்காக எதுக்காக நம்மள்ட்ட வந்து இப்படி ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளோட தீய எண்ணம், நெகட்டிவ் எனர்ஜி நமக்கு கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருங்க. இது போல் டக்குன்னு உங்களுக்கு நெகட்டிவ் திங்ஸ்லாம் வருதா, அதை நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கணுங்க. அதை டக்குன்னு நீங்கள் பாசிட்டிவாக யோசிக்க ஆரம்பிக்கணும். நமக்கு கொடுக்குறாங்களா, that means நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா பேசுகிறதா இருக்கேன், நான் ஃப்ரெண்ட்லியாக இருக்கேன், அதனால தான் அவங்க எனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பாசிட்டிவாக எடுத்துங்க. ஈவன் அவங்க வந்து நம்மள்ட்ட நெகட்டிவ் அப்ரோச்சோடையே வந்திருந்தா கூட உங்களோட பிஹேவியரால், உங்களோட எண்ணம் பாசிட்டிவாக இருக்கிறதால உங்களோட பிஹேவியரும் என்ன ஆகும்னா பாசிட்டிவாக வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு உங்கள் கூட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறவங்களையும் பாசிட்டிவாகவே மாற்றிடும். ஸோ இப்படி நீங்கள் யோசிக்கிற விதத்தை வந்து மாற்றிக்கணுங்க. நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயமே நமக்காக தான் நடக்குது, எனக்காக தான் இந்த உலகமே இயங்குது அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் மைண்டோடையே நீங்கள் விஷயத்தை ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் காணாமையே போயிடும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டி.
உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தினசரி வழக்கமாக ஆக்கணும் அப்படின்னு சொன்னோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் செஞ்சாவே போதும் அப்படின்னு சொன்னோம். அது எதுவுமே இல்லாத டைம்லையும் அந்த பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் பண்ணுறதை தவிர்த்து அன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மற்றவங்களுக்காகவே செய்யக்கூடிய விஷயமா இருக்கக்கூடாதுங்க. கண்டிப்பாக அதுலேயும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுக்கணும். மற்றவங்களுக்கு பிடிக்கிறதையே செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மாடு மாதிரி செய்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்ச நேரத்துலேயே மன சோர்வடைஞ்சு உங்களோட வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். எப்படி உங்களோட வாழ்க்கையை நீங்கள் அர்த்தப்படுத்துறதா நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? அதுக்கு முக்கியமான விஷயம் உங்களுக்கு பிடிச்ச செயல்களை நீங்கள் செய்யணும். உங்களால் வந்துட்டு டோட்டலாக செய்ய முடியலனாலும் பரவாயில்லைங்க, அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு பிடிச்ச விஷயமா அன்னைக்கு நீங்கள் செஞ்சுருக்கணுங்க. இப்படி நீங்கள் செய்யும்போது தான் உங்களோட லைஃபோட மீனிங் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்களையே வந்து செல்ஃபாகவே வந்து நீங்கள் பூஸ்டப் பண்ணிக்க முடியும். இப்படி பூஸ்டப் பண்ணும்போது தான் உங்களோட எனர்ஜி லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இன்க்ரீஸ் ஆகும். உங்களை உங்கள் நீங்களாவே ஊக்கப்படுத்திக்க முடியும். எந்த சோகமான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்தாலும் தைரியமாக அதை விட்டு உங்களால் வெளியில் வர முடியும். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னாவே போதுங்க. நம்மளை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே பெரிய பிரச்சனையாக நமக்கு இருக்காதுங்க. ஈஸியாக நமக்கு சமாளிக்க முடியும். இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீதி இன்னொரு ஒரு டாப்பிக்கோட அடுத்த வீடியோவில் திரும்ப பார்ப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் வணக்கம்.